இன்றைக்கி பச்சை காய்கறியும் வினிகரும் சேர்த்து ஒரு சைட் டிஷ் ஊறுகாய் மாதிரியானது ஒன்று. இதுக்கு அச்சாறுன்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம அதில் என்ன செய்யணும், இதுக்கு போடக்கூடிய காய்களை வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி ஒரு காட்டன் துணியில் நல்லா தொடச்சி ஈரம் சுத்தமாக இருக்கக்கூடாது, எடுத்து வச்சிடணும். இது வந்து அடுப்பெல்லாம் தேவையில்லை. இதுக்கு நான் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவு பச்சை இந்த சின்ன வெங்காயத்தை உரித்து போட்டிருக்கிறேன். அடுத்தது ஒரு ஏழு எட்டு பச்சை மிளகாய் கீறி போட்டிருக்கிறேன். ஒரு ரெண்டு கேரட் பொடிசாக வெட்டி போட்டிருக்கிறேன். பீன்ஸ் இருந்தால் பீன்ஸ் போட்டுக்கிறலாம், நான் பீன்ஸ் போடல இன்றைக்கி. அடுத்தது ஒரு கொடை மிளகா வெட்டி போட்டிருக்கேன். இதுக்கு பஜ்ஜி மிளகா இருந்தால் அது இருந்தாலும் அதை வெட்டி போட்டுக்கிறலாம். ஒரு கொடை மிளகா நான் போட்டிருக்கிறேன். அதோட ஒரு மாங்காய் அதையும் வெட்டி இதில் போட்டிருக்கிறேன். மாங்காயும் பொடிசாக வெட்டி போட்டுட்டு ஒரு ஏழு எட்டு பேரிச்சம்பழத்தை கொட்டையெல்லாம் எடுத்துட்டு அதையும் வெட்டி போட்டிருக்கிறேன். போட்டுட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு ரெண்டு மூணு பூண்டு பல் அதையும் தட்டி போட்டு அதுக்கு தேவையான உப்பு போட்டாச்சு. கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கிறணும். போட்டுட்டு கடுகு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி இதில் போட்டுறணும். அடுத்து ஒரு பத்து வரமிளகாயை நல்லா வறுத்துட்டு அதையும் பவுடர் பண்ணி இதில் போட்டுக்கிட்டு ரெண்டு டீஸ்பூன் ரெண்டு டீஸ்பூன் சுகரும் போட்டு அந்த போட்டுக்கிறணும். அந்த மிளகா பொடியும் இதில் வறுத்து பவுடர் பண்ணி அதையும் போட்டுக்கிறணும். போட்டு இது எல்லாத்தையும் நல்லா நமக்கு நூறு மில்லி வினிகர் ஊற்றணும். வினிகரும் அந்த கடுகெல்லாம் சேர்ந்த உடனே இது அதிலே ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இதெல்லாம் போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம ஒரு கண்ணாடி ஜாரில் போட்டு இதை ஸ்டோர் பண்ணிக்கிறணும். மற்றதெல்லாம் போடக்கூடாது, கண்ணாடி ஜாரில் தான் போடணும். கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சிடணும். இதை போட்டு இதில் அப்படியே ஸ்டோர் பண்ணி நம்ம வச்சுட்டு அன்றைக்கி அன்றைக்கி நம்ம சாப்பாட்டுக்கு சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாம். ஊறுகாய் மாதிரி எல்லாம் செஞ்சு பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.